அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் ஏமாந்த ஆடுகள் என்ற கதையை நாம் கேட்கவிருக்கிறோம். அதாவது ஒரு ஆட்டுப்பட்டியை காவல் காக்கிறதுக்கு ஒரு எஜமானர் வந்து ஒரு காவல் நாய் ஒன்று வளர்க்குறாரு. அந்த நாய் என்ன பண்ணுன்னா, இரவு நேரங்களில் எந்த விலங்கும் இந்த ஆட்டை வந்து கடித்து தின்னுடாமல் சுற்றி சுற்றி வந்து காவல் காக்கும். ஏதாவது சத்தம் கேட்டால் குறைச்சி எஜமானரை எழுப்பி விட்டுடும். இப்படி இருந்த சூழ்நிலையில் இந்த ஆடுகள்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓநாய்க்கு ரொம்ப ஆசை. இந்த ஓநாயே எப்படி வந்தாலும் இந்த நாய் வந்து கண்டுபிடிச்சிடுது. அதனால் ஒரு நாள் மேய்ச்சலில் இருக்கும்போது தனியாக ஒரு ஆடுக்கிட்ட போயிட்டு இந்த ஓநாய் சொல்லுச்சு, அதாவது நான் வந்து உங்கள் கூட ஃப்ரெண்டாக இருக்கலான்னு பார்க்குறேன், நண்பராக இருந்து உங்களோட ஜாலியாக பழகலான்னு நினைக்கிறேன். ஆனால் பகலில் உங்கள் எஜமானரும் இரவில் வந்து இந்த காவல் நாயும் ரொம்ப தொல்லையாக இருக்குது. அதனால் இந்த காவல் நாயை நீங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து விரட்டி விட்ருங்க, நாம் நண்பர்களாகி ஜாலியாக விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓநாய் சொல்லுச்சு. இதெல்லாம் நம்பின இந்த ஆடுங்க என்ன பண்ணுச்சு, சரி சரி இந்த ஓநாய் தான் ரொம்ப நல்லதாக இருக்கும் போல இருக்குது, இந்த நாய் கூரான பல்லை வச்சுக்கிட்டு எந்த நேரமும் குலைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாயை இந்த ஆடுங்கள்லாம் முட்டை முட்டி விரட்டி விட்டுடுச்சுங்க. விரட்டி விட்டுனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இரவில் வந்து காவல் காக்க ஆள் இல்லையா, இப்போ இந்த ஓநாய்க்கு கொண்டாட்டம் தான். ஒரு ஒரு ஆடாக ஒரு ஒரு நாளும் வந்து சாப்பிட்டு இந்த ஓநாய் சந்தோஷமாக கொடுத்து இருந்துதான். இந்த ஓநாயோட பேச்சை கேட்ட ஆடுகள்லாம் ஏமாந்து போய் ஒன்று ஒன்றா இறந்து போச்சு. இப்படி தாங்க ஏமாற்றணுன்றவங்க என்றைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய ஆசையை தூண்டுவாங்க, நம்மளை வந்து நம்பணும் அப்படின்ற மாதிரி நடந்துக்குவாங்க. அவங்க அவங்கள வந்து பார்த்து நம்ம நம்பி அவங்க சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளுக்கெல்லாம் நம்ம நம்பணும்னு வச்சிங்களேன், இந்த ஆடுகள் மாதிரி தான் நாமளும் அவங்களுடைய ஆசைக்கு பலியாக வேண்டியதாக ஆகிடும்.